சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீனா எப்பவும் போல் சமைச்சிட்டு இருக்காங்க. முத்து வந்து மலைக்கு போயிட்டு வராங்க. சாமி சரணன்னு சொல்லிட்டெல்லாம் வராங்க. உடனே விஜயா அவ்வளோதான் ஆரம்பிச்சிட்டான், அந்த மாலை போட்டுட்டு இருக்க வரைக்கும் குடிக்காம செய்யாமல் இருந்தான், இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிடுவான்னு சொல்லிட்டெல்லாம் விஜயா ஒரு பக்கம் பேச, உடனே அங்கே அண்ணாமலை வந்து முத்துவுக்கு எப்பவும் போல் சப்போர்ட் பண்ணுறாங்க. விஜயா, ஏன் விஜயா உனக்கு எத்தனை முறை சொன்னாலும் திருந்த மாட்டியா, முத்து வந்து இனி குடிக்க மாட்டான்றாங்க. ஏங்க அதை நீங்கள் வேணும்னா நம்பலாம், நானெல்லாம் நம்ப மாட்டேன், அவன் எப்படிப்பட்டவன்றது எனக்கு நல்லா தெரியும், பாருங்க கண்டிப்பாக குடிச்சிட்டு தான் வர போகிறான்னு சொல்லிட்டு விஜயா ஒரு பக்கம் வந்து பேசிட்டெல்லாம் இருக்காங்க. இப்போ உடனே வந்து அண்ணாமலை சப்போர்ட் பண்ணி முத்துக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறத நினச்சி முத்து ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ கிச்சனுக்குள்ளே மீனா போனதும் உடனே முத்து போயிட்டு மாலையெல்லாம் நல்லபடியாக கழட்டி முடிச்சுட்டு மீனாவை கட்டி பிடிச்சி, மீனா நீ வந்தது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா, நான் வேண்டுதல் வச்சு கோவிலுக்கு போனேன், நான் கோவிலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே நீ வந்ததை நினச்சேன் எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. இங்கே பாருங்க, குடிக்கிறதுக்காக தான் நான் கோச்சிட்டு போனேன், திரும்பவும் நீங்கள் குடிப்பீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதே வேலையை முன்ன மாதிரி எல்லாம் குடிக்க மாட்டேன், அப்போ குடிப்பீங்க அப்படி தானேன்றாங்க. இல்லை மீனா அது வந்துன்னு சொல்லிட்டு முத்து எப்படினாலும் சமாளிக்கிறாங்க. இங்கே பாரு மீனா, என்னால் முடிஞ்ச அளவுக்கு குடியை எப்படி மறக்க முடியுமோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக மறப்பேன்னு சொல்லிட்டு முத்து வந்து மீனா கிட்ட பேசிட்டுலாம் இருக்காங்க. இப்போ நம்ம மீனா வந்து அவங்களோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ சீதா அந்த இடத்துக்கு வராங்க. ரொம்பவே புலம்பிக்கிட்டே வராங்க. உடனே சந்திரா மீனா ரெண்டு பேரும் கேட்குறாங்க, என்னாச்சு சீதா, ஏன் இப்படி புலம்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு. என்னுடைய ஆஃபீஸில் ஒரு ஸ்டாஃப் வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு பணம் இல்லாமல் ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க. என்ன இது, குழந்தையோட உயிரை காப்பாற்றுறதுக்காக பணத்துக்காக அவஸ்தைப்பட்டிருக்காங்க, ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா மாமா கிட்ட ஏதாவது ஏற்பாடு பண்ணி கூட நான் பணத்தை கொடுத்துருப்பேன்ல, ஏன் நீ சொல்லலைன்னு சொல்கிறாங்க. அக்கா நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. சரி சொல்லுன்னு சொன்னதும் அதுக்கப்புறம் அவங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து பணத்தை எடுத்துட்டாங்க. அது வந்து என்கிட்ட சொல்லிட்டாங்க. நான் வந்து அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, உண்மையை சொல்லிடலாம்னு நான் நினச்சா உடனே இல்லை என் வேலையே போயிடும், அதை நம்பி தான் இருக்குது, குழந்தையை காப்பாற்ற தான் நான் வந்து பணத்தை எடுத்தேன், ப்ளீஸ் இந்த உண்மையை சொல்லாத, நான் எப்படியாவது அரேஞ்ச் பண்ணி பணத்தை வச்சிடுறேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியலன்றாங்க. உடனே சந்திரா அந்த பொண்ணோட சூழ்நிலையும் புரிஞ்சுக்கணும், தப்பு பண்ணிட்டாதான் அதுக்கான சொல்யூஷன் வந்து அவ செய்கிற போது அந்த தப்பை மறைக்கிறதுக்கான சொல்யூஷன் என்னவோ அதை பார்க்கணுன்ற மாதிரி சந்திரா சொன்னதும் இதை மீனா வந்துறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்பவே சந்தோஷமாக நம்ம மனோஜ் வந்து ஹேர் ஷூட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு பிஸ்னஸ்க்காக ஹேர் ஷூட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணதும் இப்போ நம்ம மனோஜோட பிஏவாக இருக்க ஜீவா வந்து, சார் இப்போல்லாம் ட்ரெண்டு என்ன தெரியுமா, இப்போ ஷாப்போட ஓனர் அவங்க தான் வந்து ஹேர் பண்ணணும், அந்த மாதிரி நீங்களே பார்க்க பக்கா பிஸ்னஸ் மேன் மாதிரி இருக்கீங்க, நீங்களாவே வந்து அதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொன்னதும் இதை கேட்டதும் உடனே பயங்கர சந்தோஷப்பட்டு இப்போ நம்ம ரோகிணியும் மனோஜ் ரெண்டு பேருமே வந்து ஹேர் ஷூட் பண்ணுறாங்க. அதை ஜீவா எடுக்கிறாங்க. சூப்பர் மேடம், சூப்பர் சார், நீங்கள் சூப்பராக பேசியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஜீவா வந்து பாராட்டுறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை போஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லி போஸ்ட் பண்ணதும் கரெக்டாக நம்ம ரோகிணிக்கு வழக்கம் போல் எக்கச்சக்கமான வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குமோ அந்த அளவுக்கு பிரச்சனையாக தான் நம்ம ரோகிணிக்கு இருக்குது. அந்த வீடியோவை பார்த்த பிஏ திரும்ப நம்ம ரோகிணிக்கு கால் பண்ணி, என்ன ரோகிணி உன் புருஷன் கூட பயங்கர சந்தோஷமாக இருக்க போலியன்றாங்க. ஆமாம், இப்போ உனக்கு என்ன வேணும், எதுக்காக நீ ஃபோன் பண்ணிட்டு இருக்கன்றாங்க. ரோகிணி, நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன். பண்ணிக்கோ, யாரனா கல்யாணம் பண்ணிக்கோ, என்னன்னா பண்ணு, எனக்கு எதுக்கு ஃபோன் பண்ணுற, கல்யாணம் பண்ணணும்னா பணம் தேவையில்லை, அதுக்காக தான் உனக்கு கால் பண்ணன்றாங்க. இங்கே பார், நீ என்ன பண்ணு ஏது பண்ணு என்னன்னாலும் பண்ணு, என்கிட்டலாம் ஒரு ரூபா பணம் இல்லை. அப்படியா, சரி ஒரு பிரச்சனையும் இல்லை, உன் புருஷன்கிட்ட வந்து இந்த விஷயத்த சொன்னால் அவ்வளோதான் சொல்லிட்டுலாம் இருக்காங்க. இப்போ உனக்கு என்ன தான் வேணும், நீ தான் வேணும். இல்லை இல்லை, நான் சும்மா சொன்னேன், நீ கல்யாணம் பண்ணிட்டு உன் புருஷன் கூட சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்க, உன்னெல்லாம் போயிட்டு நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நான் கேட்குற பணத்தை எனக்கு நீ கொடுத்துட்டீன்னா அதை விட சந்தோஷம் எனக்கு வேறு எதுவுமே கிடையாது. இனி உன்னை எப்போக்கு எப்பவுமே நான் டிஸ்டர்பும் பண்ண மாட்டேன், நீ வந்து என்னை வந்து கண்டிப்பாக பணத்தை கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு மிரட்டினதும் இப்போ ரோகிணிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ரோகிணி ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க. அடுத்ததாக ரோகிணி வந்து மகேஷோட வீட்டில் இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்து ஃபோன் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம மீனா. எங்கே இருக்க ரோகிணின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன மீனா என்ன ஆச்சுன்றாங்க. உன்கிட்ட பேசணும். என்ன மீனா ஏதாவது பிரச்சனையா, உன்கிட்ட பேசணும்னு சொல்கிறல. சரி நான் மகேஷோட வீட்டில் இருக்க, நீ மகேஷோட வீட்டுக்கு வானதோ மகேஷோட வீட்டுக்கு வராங்க. ஐயோ மறுபடியும் என்ன ஏழ்ரை இவ கூட்ட போகிறாலும் தெரியல, இவளுக்கு எப்பெல்லாம் உண்மை தெரிஞ்சதோ அப்பத்துலேருந்து நான் இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு ரோகிணியை வந்து ரொம்பவே புலம்பிட்டு இருக்காங்க. இங்கே பாரு ரோகிணி, மீனா ரொம்ப நல்ல பொண்ணு, அவளை ஏன் நீ திட்டுறேன்றாங்க. இங்கே பாருமா, உன் புருஷனுக்கு தேவசம் கொடுக்குறேன்னு சொல்லி ஒட்டு மொத்தமாக என் வாழ்க்கையை பழிச்சிட்ட, இப்போ உனக்கு சந்தோஷமா திருப்தியாக சொல்லுமான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபப்பட்டதும் உடனே அங்கே மீனா வராங்க. மீனா வந்ததும் வாமான்னு சொன்னதும் இப்போ ரோகிணியோட அம்மா கிட்ட உங்ககிட்ட பேசக்கூட எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், நான் இப்போ வரைக்கும் உண்மையை மறைச்சிட்டு இருக்கிறதுக்கான முழுக்க முழுக்க காரணமே என்ன தெரியுமா, கிறிஷு மட்டும்தான், கிறிஷுக்காக மட்டும்தான் இப்போ வரைக்குமே நான் உண்மையை மறைச்சிட்டு இருக்கேன் நல்லா சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டெல்லாம் இருக்காங்க. சரி கிறிஷை கூட்டிட்டு உள்ளே போக சொல்லுங்க, நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னதும் இப்போ கிறிஷ் வந்து உள்ளே போகிறாங்க. என்ன விஷயம் சொல்லுங்க மீனான்னு சொன்னதும் உடனே வித்யா வராங்க. அடட மீனா, நான் உங்களை பார்க்கவே நினச்சி கூட பார்க்கல, மீனா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா மீனான்னு சொல்லி கேட்டதும் உடனே மீனா வந்து முறைச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. என்னாச்சு மீனா, ஏன் இப்படி முறைச்சிட்டு நின்றுட்டு இருக்கீங்கன்றாங்க.
ஏன் எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த சொல்லுங்க ரோகிணின்னு சொன்னதும் மீனாவுக்கு என்னுடைய ஃபாஸ்ட் லைஃப் எல்லாமே தெரிஞ்சிடுச்சின்னு சொன்னதும் இதை கேட்டதும் உடனே வித்யா வந்து மீனா அது வந்துடுறாங்க. நான் யார் மேலெல்லாம் நம்பிக்கை வச்சிருந்தேனோ அவங்க எல்லாரும் சேர்ந்து இப்படி பண்ணுவாங்க நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. மீனா இல்லை மீனா, நான் என்ன சொல்ல வரேன்னா யாரும் எதுவும் சொல்ல தேவையில்லை, நான் தெரிஞ்சுக்கிட்டது வரைக்கும் போதும், அந்த அதிர்ச்சியிலேருந்து நான் இப்போ வரைக்கும் வெளியே வரல, திரும்பவும் வேற எந்த ஒரு அதிர்ச்சி நீங்கள் தர தேவையில்லைன்னு சொல்லிட்டு மீனா வந்து நான் என்ன விஷயமா பேச வந்தனோ அதை பேசிட்டு நான் போயிடுறேன்னு சொல்லிட்டு மீனா வந்து கோவமாக வந்து இங்கே பாருங்க, கிருஷி வந்து அந்த வீட்டுக்கு வரணும், எனக்கு வந்து நான் ஒளிச்சு வச்சிருக்க ரகசியம் வெளி வரணும், இது எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரே வழி இருக்குன்னா அது என்ன தெரியுமா, எப்படியாவது கிருஷிக்கும் மனோஜுக்கும் வந்து நம்ம நெருக்கத்தை கொண்டு வரணும், அதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஐடியா கேட்குறாங்க. அதுக்கு அவங்க அம்மாவை செத்து போனான்றதை சொன்னால் மட்டும்தான் நடக்கும்னா, உயிரோட இருந்தும் புரோஜனம் இல்லாத அம்மா இருந்தால் என்ன செத்தா என்னன்னு சொல்லிட்டு மீனா சொன்னதும் கரெக்ட் தான் மீனா, நல்ல ஐடியா கொடுத்துருக்கீங்க, அதுபடியே நம்ம பண்ணிடலாம், கிருஷியோட அம்மா இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி கிருஷியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. இதை கேட்ட மீனா என்ன செய்ய போகிறாங்கிறத வர போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.